Top News.
Jayalalithaa அதிமுக பொதுச் செயலாளராக இருந்தபோது கொண்டு வந்த திருத்தங்கள். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு Jayalalithaa அதிமுகவின் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்போது அவர் கட்சியின் சட்டதிட்டங்களில் சில திருத்தங்கள் கொண்டு வந்தார். இந்த திருத்தங்கள் 5/2/2007 நடந்த செயற்குழுவில் நிறைவேற்றப்பட்டன. அந்த திருத்தங்களில் சில முக்கிய அம்சங்கள்: கட்சி அமைப்பில் நிர்வாகிகளாக போட்டியிட விரும்புபவர்கள் இடையில் எந்தவித இடைநிற்றலும் இல்லாமல் தொடர்ந்து 5 ஆண்டு காலம் கட்சியின் உறுப்பினராக இருக்க வேண்டும். கட்சியிலிருந்து தாங்களாகவே விலகி செல்பவர்களும் பொதுச் செயலாளரால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு நீக்கப்பட்டவர்களும் கட்சி உறுப்பினர் பதவியை இழக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் மீண்டும் கட்சியில் சேர்க்கப்படும் போது அவர்கள் மீண்டும் சேர்க்கப்பட்ட நேரத்திலிருந்து அவர்களது உறுப்பினர் காலம் கணக்கிடப்படும். பொதுச் செயலாளர்தான் கட்சியின் ஒட்டுமொத்த நிர்வாகத்துக்கும் பொறுப்பானவர் ஆவார். பொதுச் செயலாளர் கட்சியின் அனைத்து அமைப்புகளிலும் உள்ள அடிப்படை உறுப்பினர்களாலும் மற்ற மாநிலங்களில் உள்ள கட்சி உறுப்பினர்களாலும் தேர்ந்தெடுக்கப்படுவார். ஏதாவது ஒரு காரணத்தால் பொதுச் செயலாளர் பதவி காலியாக இருந்தால் புதிய பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டு பதவி ஏற்கும் வரை முந்தைய பொதுச் செயலாளர் நியமித்த நிர்வாகிகளே பதவியில் இருந்து செயல்படுவார்கள். பொதுத் தேர்தல் அல்லது உள்ளாட்சி அமைப்பு தேர்தல்களில் கட்சியின் அதிகாரப்பூர்வ வேட்பாளரை எதிர்த்து நின்று போட்டியிட்டதற்காக கட்சியில் இருந்து நீக்கப்பட்டவர்களுக்கு அது குறித்து அறிவிப்பு வெளியிடவில்லை என்றாலும் பொருந்தும். பொதுக்குழுவுக்கு கட்சியின் எந்த ஒரு விதியையும் உருவாக்கவோ திருத்தம் செய்யவோ நீக்கவோ உரிமை இருக்கிறது. ஆனால் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படும் விதியில் மட்டும் கட்சியின் அனைத்து அடிப்படை உறுப்பினர்களால் தான் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பது மாற்றப்படவோ திருத்தப்படவோ முடியாது. ஏனெனில் அதுதான் கட்சியின் அடிப்படை கட்டமைப்பாகும். பொதுச் செயலாளருக்கு இந்த விதியை தளர்த்த உரிமை இருக்கிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.